ஆன் பண்ணிட்டியா? ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான அதிகாலை வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிறது நிறைய மொட்டுகள் எடுத்திருக்கு இந்த செடிகளை. நாம் வந்து இந்த முறை இதை வந்து கட்டிங் பண்ண போகிறதில்ல. ஸோ கட்டிங் பண்ணாமலே இதில் வர இந்த பாருங்கள், இந்த பூக்கள் எல்லாமே நாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். இருந்தால் கூட செடிகள் பார்த்திங்க அப்படின்னா ஓரலாக ரொம்ப படர்ந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த செடிகளை ஓரளவுக்கு அழகாக கட்டி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பூ பறிக்கிறதுக்கும் சரி, அடுத்த முறை நம்ம வந்து கட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த செடியை வந்து நம்ம கட்டி விட போகிறோம். நிறைய பேர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, கட்டி விடுறதுக்கு எந்த மாதிரி நரம்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற கேள்வி தான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நரம்பு தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இது ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து கட்டாகவே ஆகாது. இந்த நரம்பு வந்து இங்கே பாருங்கள், இந்த இந்த மாதிரி ரோலாக தான் நம்மளுக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் இது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய்க்கு உள்ளே தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ரோல் வந்து வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நம்ம இப்போ இந்த செடி பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இப்போ ஒன் இயர் கூட ஆகலை இந்த செடி. ஸோ எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த செடியை வந்து நம்ம வந்து கட்டி விட போகிறோம். கொடி மாதிரி தான் இருக்குது பாருங்கள், இது ஃபுல்லாக ஒரு செடி. அதே போல் வந்து குண்டு மல்லிப்பூ யாருக்குமே பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஸோ நாமளும் அந்த மாதிரி தான். எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த பூக்கள்னாவே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் பூச்செடி வளர்க்குறதுல நான் ரொம்ப ஆர்வம் காட்டுவேன் அப்படின்னு சொல்லுவேன். இந்த மாதிரி நரம்பு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த ஏதாவது ஒரு கிளையில நம்ம வந்து இதை வந்து முடிச்சு போடணும். நல்லா கெட்டியமாக இருக்கிற கிளையில முடிச்சு போட்டுக்கோங்க. அதே போல் வந்து கிளையை மு இது பண்ணும்போது கட்டும் பொழுது ரொம்ப இறுக்கமாக கட்டக்கூடாது. ஸோ நம்ம செடி வந்து வளர்ச்சி ஆகும், அதனால் இறுக்கமாக கட்டாமல் பார்த்து கட்டுறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்கள் ஒரு முறை கட்டிட்டீங்க இந்த மாதிரி அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் கட்டணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால் ஒரு முறை கட்டினாவே போதுமானது. அந்த நரம்பு வந்து எந்த விதமாக உங்களுக்கு வந்து கட்டாகவே ஆகாது. அவ்வளோதான், கட்டியாச்சு. ஸோ முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. இதை நம்ம உடைச்சிருவோம். பார்த்தீங்கன்னா செடி வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா பாருங்கள், ஒரே நேராக இருக்கும். நம்ம இந்த அதிகமாக லென்த்தாக இருக்கிற இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறது நல்லது. ஸோ இந்த செடியை பாருங்கள். இந்த செடியை பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடி வந்திருக்குங்க பாருங்கள். ஃபுல்லாக பயங்கரமாக வந்திருக்கு. எவ்வளோ பெரிய செடிங்க பாருங்கள், இவ்வளோ வந்திருக்கு டோட்டலாக. நம்மளுக்கு இந்த செடி பார்த்திங்க அப்படின்னா இதை கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக சூப்பராக நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக பூக்கள் பூக்கும். ஸோ அதனால் இந்த முறை நம்ம வந்து கட்டி விட்டுறேன் ஃபஸ்ட்டில் வந்து. அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நான் இது எல்லாத்தையுமே கட்டி விட்டுட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு கட்டிங் பண்ணுற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி செடிகளை எல்லாத்தையும் நீங்கள் வந்து கட்டி விட பாருங்கள். கட்டி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து செடிகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம். கட் பண்ணி.